அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனாய் கர்த்தர் தம்முடைய வசனத்தின் மூலமாக நமக்கு சில ஆலோசனைகளை வழங்கி நம்மை அவருடைய இரட்சிப்புக்குள்ளே நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறபடியால் அவருடைய வசனத்தை நாம் வாசித்து தியானித்து அவருடைய வழிநடத்தலை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலுமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. இன்னைக்கு மனிதருடைய கண்கள் மனதிற்கு விருப்பமான காரியங்களை நோக்கி பார்க்கிறது. ஆனால் தேவனுடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து அவர் நல்லோரையும் நோக்கி பார்க்கிறார், தீயோரையும் நோக்கி பார்க்கிறார். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலே நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீமை செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். நன்மை செய்கிற தேவனுடைய பிள்ளைகள் நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். தீமை செய்கிறவர்கள் துன்மார்க்கர் என்று சொல்லப்படுகிறார். ஆகினால்தான் சங்கீதம் ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையை நடாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடங்களில் உட்காரும் பொழுது அதை ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்து விசனப்படுகிற என்னுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாத இடத்துல இருக்கிறார்களே, நடக்கக்கூடாத இடத்துல நடக்கிறார்களே, இந்த ஆலோசனை அவர்களுக்கு தேவையில்லையே, இதை கேட்பதற்கு அங்கு செல்கிறார்களே என்று சொல்லி அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் பதினைந்து பதினொன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாதாளமும் அழிவும் கர்த்தரின் பார்வைக்கு பிரத்யட்சமாய் இருக்க மனுபுத்தருடைய இருதயம் அதிக பிரத்யட்சமாய் இருக்கும் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய கண்களுக்கு முன்பதாக மனிதனுடைய இருதயம் பிரத்யட்சமாக இருக்கிறது. இருதயத்தை குறித்து ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், இருதயத்திலே ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஒரு இடமாக அதை சொல்லுகிற மனிதன் தேவன் தங்கும் ஆலயமாக இருக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கை தேவன் தங்குகிற ஒரு ஆலயமாக இருக்கிறது. ஆகிய அந்த இருதயத்திலே இடம் கொடுக்கும் பொழுது இந்த இருதயத்திலே ஆண்டவர் நல்ல காரியங்களை கொடுக்கிறவராக இருக்கிறார். இருதயம் தேவனுடைய கண்களுக்கு முன்பதாக பிரத்யட்சமாக இருக்கிறது. ஆகையினால அவனுடைய இருதயத்தை மறைக்க முடியாது. அந்த இருதயத்துக்குள்ளே ஆண்டவர் தங்குவதற்கு ஒரு இடம் கொடுப்பதற்கு தான் நாம் முன் வர வேண்டும். அப்பொழுது நம்முடைய செயல்பாடுகள் ஆண்டவருடைய பார்வைக்கு முன்பதாக நல்லதாக இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஊழியம் செய்து வந்த காலத்திலே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லுகிறார், மனுஷகுமாரன் மனுஷனுடைய ஜீவனை அழிக்கிறதற்கல்ல ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார். மனுஷனுடைய ஜீவனை அழிப்பதற்கு தேவனுடைய குமாரன் மனுஷகுமாரன் வரவில்லை, ரட்சிக்கிறதற்கு வந்தார். ஏனென்று சொன்னால் அங்கே ஒரு கிராமத்தில் அவரை ஏற்றுக்கொள்ளாதபடினாலே சீசர்கள் எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி இவர்களை அழிக்க நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று சொல்லி கேட்கிறார். ஆண்டவரத்தில் நல்ல எண்ணம் இருக்கிறது. மனிதனுடைய ஜீவனை கொடுக்க வேண்டும், ஜீவனை அழிக்கக்கூடாது. இன்றைக்கு தேசத்திலே நாம் பார்க்கும் பொழுது மனிதனுடைய ஜீவன் அழிக்கப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கை ஏமாற்றப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. இவைகளை குறித்து ஆண்டவர் இன்னொரு வார்த்தை சொல்லுகிறார். லூக்கா ஒன்பது அறுபதிலே சொல்லுகிறார், ஏ அதற்கு இயேசு மனு மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கி என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிப்பதற்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய நீதியை தேட வேண்டும். அப்பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும் போது மனித வாழ்க்கை திருப்தி அடைகிறது. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுவதற்கு தான் இன்றைக்கு ஆட்கள் தேவை. அறுப்பு மிகுதி, வேலையாட்களை கொஞ்சம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே என்ன செய்தார்னு சொல்லி நாம் பார்க்கும் பொழுது எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சோந் சந்தோஷ சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். தேவனுடைய சிங்காசனம் என்று சொல்லும்போது அது உயர்ந்த ஒரு இடம், உன்னதமான இடம், மேன்மையான இடம். தேவனுடைய இரக்கம் நமக்கு முழுமையுமாக கிடைப்பதற்கு நாம் யோசித்து பார். தேவன் என்னை பார்க்கிறார், அவருடைய பார்வைக்கு நாம் மறைவாக இருக்கவில்லை. ஆகினாலே படுகிற கஷ்டங்கள் அவருக்கு தெரியும். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த சுவிசேஷத்தை சொல்வது அவருக்கு பிரியமான ஒன்று. தப்பி போன மார்க்கத்திலே செல்லுகிற ஒரு மனிதனை நல் மார்க்கத்துக்கு கொண்டு வருவது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். அப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு இந்த பூமியிலே அவருடைய கண்கள் எவ்விடத்திலும் எல்லாரையும் நோக்கி பார்க்க, நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்க.
அவருடைய அன்பை நாம் எல்லாருக்கும் சொல்லுவோம். எல்லாரையும் நேசிக்கிறார். இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்து ஆண்டுடைய நாமத்தினால அநேகருடைய ஆத்மா நித்திய நரகத்துக்கு செல்லாதபடிக்கு காத்துக்கொள்வதற்காக ஜெபிப்போம். தேவனுடைய அன்பை சொல்லுவோம். தேவனுடைய நாமத்தை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுவார், என் மகனே, என் மகளே என்று சொல்வார். அவருடைய அந்த அன்பை நாம் சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தருவாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய கண்கள் எங்கிருந்தும் ஆண்டவரை எல்லோரையும் பார்க்கிறது. உடைய இருதயம் பிரத்யட்சமாக இருக்கிறது. உடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்வதற்கு நாங்கள் ஆண்டவரை புறப்பட்டு போக நீர் விரும்புகிறீர். பாடுகளோட கஷ்டங்களோட உடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை எங்கும் சொல்வதற்கு, தப்பி போன வழியிலே நடக்கிறவர்களை நல்வ நல்வழிக்கு கொண்டு வருவதற்கு நீர் விரும்புகிறீர். இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு நீர் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அன்பை ருசித்து பார்த்த பிள்ளைகள் சொல்வதற்கு நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவருக்கும் ஆத்தும ஆதாயங்களை கொடுத்து காத்துக்கொள்ளும். அழிந்து போகிற இந்த உலகத்தில் அழியாமை தருகிற ஆண்டவர் இயேசு என்று சொல்லுவதற்கு நீர் கிருபை செய்யும். ஆகையினால்தான் நீர் உமக்கு முன்பதாக வைத்திருக்கிற அவமானத்தை எல்லாம் எண்ணாமல் சிலுவையை சகித்து பாடுகளை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பாக்கியத்தை பெற்றுக்கொண்டது போல உம்மை பின்பற்றுகிறவர்களுக்கு நீர் கொடுக்க வல்லவராக இருக்கிறீர். ஆசீர்வதியும் தகப்பனே. இயேசுவின் நாமத்திலே பணிவோடு கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.